ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காராமணி குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, ஒரு கரண்டி சீரகம் போட்டுக்கோங்க, ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்துருக்கேன். நல்லா பரட்டி வச்சுக்கோங்க, நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தக்காளியை ஊற்றினேன். நான் மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கேன். 3 தக்காளி அடித்து வச்சுருக்கேன். நான் புளி ஊற்ற மாட்டேன், அதனால் நான் ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் தக்காளி கட் பண்ணி போடுறதா இருந்தால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் தான் அடித்து ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து அப்படியே போடுறதா இருந்தால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் 4 கரண்டி போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். குக்கரில் வேக வச்ச காராமணியை போட்டுக்கலாம். நான் தண்ணியோடு தான் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியே போதும், எந்த தண்ணியும் நம்ம சேர்க்க வேணாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக மல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம காராமணி குழம்பு செஞ்சு முடித்தாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி.